Praise the Lord. இயேசுவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அஹ் ஒன்பது மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். பத்தாவது மாதத்தை காண தேவன் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த பத்தாவது மாதத்திலும் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகியில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். இந்த நாள்ல கர்த்தர் இந்த வார்த்தையோடு உங்களோடு பேசுவாராக. கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் மழையை தேசத்திலே கட்டளையிடுவேன் என்று சொல்லி எலியா பார்த்து சொல்றார், தேசத்தில் நான் மழையை கட்டளை. இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். தேசம் எப்படிப்பட்டதா இருக்கு. பதினேழு அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆகாப் அங்க பதினேழுல வாசிக்கும், கீலேயாத்தின் குடிகளாகிய திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் சொல்றான், என்னுடைய வாக்கின்படியே என்ன செய்யாது, மழையும் பெய்யாது பனியும் பெய்யாது என்று சொல்லுகிறான். அப்படியே அவன் சொல்லுகிற பிரகாரம் அப்ப தேசத்துல மழை இல்லை, பனி இல்லை, தேசம் பஞ்சத்திலே வாடிக்கொண்டிருக்கிறது. பயங்கரமான ஒரு கொடிய பஞ்சத்திலே ஓடிக்கொண்டிருப்பது. கர்த்தர் திரும்பவும் சொல்றாரு, நீ போய் உன்னை ஆகாபுக்கு காமி, நான் தேசத்திலே மழையை கட்டளையிடுவேன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே எலியாவுடைய காதுகள் எப்படி கேட்டிருக்குன்னு சொன்னா, அவன் ஒரு ஒரு அழகான வசனம் சொல்லுது. நான் பதினெட்டு அதிகாரத்துல அவன் சொன்னா, நாற்பத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்குது, பெருமழையின் இரைச்சலின் இரைச்சலை கேட்கிறது என்றான். இன்றைக்கு வாக்கு தத்தம். இந்த வார்த்தை எலியா காதில் எப்படி கேட்டதுன்னா, பெருமழையின் இரைச்சலை கேட்கிறேன். கர்த்தர் என்ன சொன்னார்னா, மழையை கட்டளையிடுவேன் என்று சொன்னார். ஆனா அந்த பெற்றுக்கொண்ட அவன், அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட எலியாவுடைய காதுகள் எப்படி கேட்டுச்சுன்னா, ஒரு பெருமழையின் இரைச்சல். இன்றைக்கு உங்களுக்கு குறித்த கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது இந்த வார்த்தை உங்க காதுகள் எப்படி தொலிக்குன்னு சொன்னா, அது பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை போல. கர்த்தர் உங்களுக்கு செய்வேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்லும் பொழுது, கர்த்தர் உங்களை நடத்துவது போல உங்க காதுகள் அந்த சத்தத்தை தொனிக்க பண்ண வேண்டும். உங்க காதுகள் அந்த சத்தம் கேட்க பண்ணணும். உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய உங்களுடைய அந்த நீங்க அந்த வார்த்தையை பார்க்கிற விதம் பெற்றுக்கொண்டது போல. இந்த இந்த ஒன்பதாவது பத்தாவது மாதத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிற நீங்க ஒருவேளை இந்த ஜனவரி மாதத்துல ஏதாவது அற்புதத்தை செஞ்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஏதாவது அற்புதம் நடக்குமா என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. ஆனா இந்த ப-, பத்தாவது மாதம் வந்துருச்சு, இந்த ஒன்பது மாதம் முடிஞ்சாச்சு, இந்த பத்தாவது மாதத்துல ஏதாவது ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே, ஏதாவது ஒண்ணு நடக்குமா இல்ல நடக்காதாங்கிற ஒரு பெரிய கேள்வியோடு கூட நீங்க அமர்ந்திருக்கலாம். ஆனா உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, இதுவரைக்கும் நீ கேட்ட வாக்குத்தத்தங்கள், இதுவரைக்கும் நீ கேட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் உன் காதுகள் எப்படின்னா அவர் செய்திருக்கிறார், செய்து முடித்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொ-, செய்கிறார் அப்படிங்கிறதான அது பெருமழையின் வெறிச்சலை போல, அந்த ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது போல உன் காதுகள் கேட்க பண்ண தேவன் விரும்புகிறார்.
எலியா அவன் சொல்றான், அவன் கர்த்தர் சொல்றாரு, மூன்று வருஷம் மழையே இல்லை, எந்த சான்ஸுமே இல்லை, நடக்கிறதுக்கான எந்த சாத்திய கூறுகளுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில கர்த்தர் எலியாட்ட சொல்றாரு, அப்பா தேசத்துல நான் மழையை கொடுப்பேன்னு சொல்லும் பொழுது எலியா அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நாற்பத்தி ஒண்ணுல சொல்றாரு, அந்த பெருமழை இரைச்சலி சத்தத்தை கேட்கிறேன். ஆனா அது வரைக்கும் மழை இல்லை, மழையே இல்லை, எதுவுமே நடக்கல. நீங்க பின்னாடி உள்ள வசனத்தை பார்த்தோன்னா தெரியும், அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ப்ராசஸே நடக்கிறது. அப்ப மழையே இல்லை, மழையே இல்லாத சூழ்நிலை. ஆஹ் உங்களுக்கு தெரியும், பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு சூழ்நிலையில கடந்து வருகிறது. பெரிய அங்க ஒரு ஒரு யுத்தமே நடக்கிறது உங்களுக்கு தெரியும். கர்த்தரை தெய்வம் என்று சொல்லி ஜனங்களுக்கு கர்த்தரை குறித்து வெளிப்படுத்துகிறான். ஆனா இந்த வாக்குத்தத்தம் மற்ற எலியாவுடைய காதுகள்ல எப்படி கேட்டிருக்குன்னா, பெருமழை விரைச்சலி சத்தத்தை தான் காதுகள்ல கேட்டுக்கொண்டே இருந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய காதுகள் ஒரு பெருமழை இரைச்சலி சத்தத்தை கேட்கிறதா? உங்க சத்தம் அப்படிதான் இருக்கணும் இன்னைக்கு. அந்த வார்த்தை அதுதான். அந்த வார்த்தை அப்படியே அவன் காதுகளை கேட்டது போல கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்ப இந்த சத்தத்தை கேட்டவனா ஆகாவை பார்த்து சொல்றான், ஐயா மழை உன்னை தடை பண்ணாதபடிக்கு என்ன செய்ய, நீ சீக்கிரம் எழும்பி போன்னு சொல்றான். அவ பெருமழை இரைச்சல சத்தத்தை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலியா போய் தேவ சமூகத்தில ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். நீங்க ஒருவேளை ஜெபித்து கொண்டு இருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்டு கேட்டு உங்க காதுகள் மாத்திரம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு பெரிய இரைச்சலி சத்தம். உங்களுக்கு ஒண்ணு சொல்லுகிறேன், கர்த்தர் சொல்றார், வாக்குத்தத்தம் என்கிறது அதை நிறைவேற வாக்குத்தத்தம் என்கிறது அதை நிறைவேற கேட்டிருக்கிற பிள்ளைகள், அதை நிறைவேற போகிற காத்திருக்கிற பிள்ளைகள் காதுகள்ல ஒரு பெரு மழை இரைச்சல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அது ஸ்டாப் ஆகாது. யார் என்ன நடந்தாலும், யார் எது சொன்னாலும், நீங்க பெற்றிருக்கிறீங்களா வாக்கு வார்த்தைய, நீங்க வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறீங்களா, தீர்க்க தரிசனத்தை பெற்றிருக்கிறீர்களா, உங்க காதுகள்ல ஒரு பெரு இரைச்சல் சத்தம் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டே தானே இருக்கும். எலியாவுடைய காதுகள் அது கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. எல்லா சூழ்நிலையும் அது கேட்டுக்கொண்டே இருந்துச்சு. சூழ்நிலைகள்லாம் பார்க்கல, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எதையுமே பார்க்கல. ஆனா அவன் எது அவனுடைய காதுகள் கேட்டுட்டே இருந்துச்சுன்னா எப்பொழுதுமே அந்த சத்தம் பெரிய மழை இரைச்சலி சத்தம், எந்த சாத்தியமே இல்லாத சூழ்நிலையில அவன் சத்தத்தை அவன் காதுகள் கேட்டுக்கொண்டே இருந்ததுனாலதான் நாற்பத்தி ஒண்ணுல சொல்றா, பெருமழை இரைச்சல் சத்தத்தை நான் கேட்கிறேன்ட்டான். கேட்கிறது எனக்கு சத்தம் கேட்குது. உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய ஜெபம் எந்த அளவுக்கு அந்த வார்த்தைக்கு மேல நீங்கள் வைத்திருக்க என்பதுதான் முக்கியம். எந்த அளவுக்கு அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், எந்த அளவுக்கு அந்த வார்த்தையோடு கூட ஒன்றித்து அந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ள சூழ்நிலையில் அல்ல, எந்த அளவுக்கு நீங்கள் அந்த வார்த்தையை ஒன்றித்து தேவ சமூகத்தில காத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த பத்தாவது மாதத்துல உங்க வாழ்க்கையில அது நடக்க போகிறது. தேவன் அதை உங்க வாழ்க்கையில கட்டாயம் செய்வார். இந்த சூழ்நிலை இங்க பாத்தீங்கன்னா, இங்க அவன் சொன்னான், அவன் தன்னுடைய ஊழியக்காரன் நோக்கி சமுத்திர முகமாய் நீ நோக்கி பார் என்று சொல்லி அவன் சொல்லும் பொழுது அவன் சொல்ற ஒண்ணுமே இல்லை. அதுதான் கூட இருக்கிறவங்க பாருங்க, நீங்க நிறைய நேரத்துல நம்முடைய கூட இருக்கவங்க உங்களுடைய ஜெபத்தை பார்ப்பாங்க, உங்களுடைய விசுவாசத்தை பார்ப்பாங்க. ஆஹ் அவங்க பார்த்துட்டு ஒண்ணுமே இல்லையே, உங்க நடக்கலையே, ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய கூட இருக்கிறவங்க உங்களை டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி உங்களோட பேசலாம். இல்ல உங்க சூழ்நிலைகள் அப்படியே அப்படி ஒன்றுமே இல்லாதது போன்ற தோன்றலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை ஒரே ஒரு காரியத்தை ஆஹ் கர்த்தர் சொன்ன அந்த அவன் கூட இருக்கிற சொன்னா, ஐயோ ஒண்ணுமே இல்லப்பா, ஒண்ணுமே நடக்கல, அது நடக்க சான்ஸே இல்லைங்க, ஒரு ஒரு மழை ஒரு சத்தத்தை காணா போய் பார்த்துட்டு ஒன்றுமே இல்லை என்றான். கூட இருக்கிறவன் போய் சொல்றான், ஐயா ஒண்ணுமே இல்லை, இந்த ஆளுக்கு என்ன நினைச்சு எலியாவுக்கு அவன் நினைச்சிருப்பான், இந்த எலியாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பேசாம உட்காந்து அங்க சாரிபாத் வீட்டுல உட்காந்து ஒழுங்கா சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்கலாம், பார்த்து மழை வரப்போகுது, வெயில் அடிக்க போகுது, பனி போயிருக்கும்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லையே, பண மழையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அவனுடைய அந்த கேயாசி உள்ளத்தில் யோசிச்சுட்டு இருக்கலாம். இன்னைக்கு உன்னை சுற்றி கொண்டு இருக்கிற ஜனங்கள் கூட அப்படி யோசிக்கலாம், இது எங்க நடக்க போகுது, இதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, இது ஏதோ வார்த்தையை நம்பிட்டு இருக்கிறாங்க, உங்களுடைய விசுவாசத்தை உங்களை டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி, உங்களை தேவனுடைய வார்த்தையை விட்டு பிரிக்கிற மாதிரி சில செய்திகள், சில மனுஷனுடைய வார்த்தைகள் உங்களை ஒருவேளை உங்களை காயப்படுத்தலாம், துக்கப்படுத்தலாம். அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்கள் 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 அந்த அந்த காத்திருக்கிறதுதான். அவன் ஏழு தரம், ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் ரெண்டு தரம் இல்லை, ஆறா ஆறு முறை அவன் தேவ சமூகத்திலே அவன் போய் அமர்ந்திருக்கிறான். ஒருவேளை உங்களுடைய ஜெபம் சில நேரங்களில் சீக்கிரமா பதில் கிடைக்கலாம், ஒருவேளை சில சில ஜெபங்கள் லேட்டா மாறலாம், தாமதமாக்கலாம் ஜெபத்துக்கு. ஆனா அதை பற்றி கவலைப்படாதீங்க. கட்டாயம் பதிலளிக்கிற தேவன் உங்க ஜெபத்தை கட்டாயம் பதிலளிப்பார். அவன் ஆறு முறை தலை தலை கீழாக தன்னுடைய தலை அந்த முழங்கால்கள் கீழாக படும்படியாக உட்கார்ந்து தேவ சமூகத்துல ஜெபிக்கிறான். ஜெபிச்சுட்டு வர்றான். இப்ப சொன்னா, ஐயா ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, ஆறு முறை, ஏழாவது முறை ஒரு ஒரு சைன் நடக்கிறது. உள்ளங்கை மேகம், உள்ளங்கை மேகம் எழும்பி வருகிறதை அவன் பார்க்கிறான். அவன் பார்த்தவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இல்ல இன்னும் ஒரு ஒரு பெரிய பெருமழை இரைச்சலி சத்தம். ஒருவேளை உன் ஜெபம் ஒரு சின்ன காரியத்தை கொண்டு வரலாம், ஆனா கர்த்தருடைய பெரிய காரியம் ஒண்ணு செய்ய போகிறது. அது அழகாக வசனம் சொல்லுது, நாற்பத்தி அஞ்சு சொல்லுது, அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை உங்க ஜெபம், உங்களுடைய விசுவாசம் ஒரு சின்ன காரியத்தை எழும்பி வர பண்ணலாம், ஆனா கர்த்தர் உன் ஜெபத்துக்கு ஒரு பெரும் மழையை காரிய பெரும் மழையவே ஒரு பெரிய மழையை எழும்பி வர பண்ணுகிற தேவன். ஒருவேளை உங்களுடைய காரியம் சின்னதா தான் அப்படி எழும்பி வரலாம், ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் ஒரு பெரிய மழைய, ஒரு கருத்த மேகத்தை, ஒரு பெரிய மேகத்தை, அந்த மேகம் கருத்து காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. இன்னைக்கு ஒரு பெருமழை உண்டாக்குற அனுபவத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்க வாழ்க்கையில கட்டளையிட போகிறார். நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் கிரியை செய்வார். உங்களுடைய விசுவாசத்தையும் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய உள்ளங்கை அளவுதான். ஒருவேளை உங்களுடைய ஜெபம் சின்னதா இருக்கலாம், ஆனா கர்த்தர் செய்ய போகிறது பெருசா இருக்கும். தேவன் செய்ய போகிறது உங்க வாழ்க்கையில பெரியதா இருக்கும். உங்க காரியம் சின்னது போல தோன்றலாம், ஆனா தேவன் செய்கிறதோ பெரிய காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே இந்த மாதத்துல கர்த்தர் செய்வார். நான் நம்புகிறேன். அநேக சாட்சிகளை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். முடியாத ஒரு காரியம்தான், சாத்தியமில்லாத ஒரு இடம் தான், நடக்காத ஒரு சூழ்நிலை தான். மூன்று ஆண்டுகள் தேசத்துல மழையே இல்லைதான். மூன்றரை ஆண்டுகள் மழை இல்லைன்னா எப்படி இருந்திருக்கும்? அந்த அந்த சம்பவத்தை நீங்க வாசி பார்த்தா தெரியும். பதினெட்டு அதிகாரத்தை நீங்க பதினேழு அதிகாரத்தை நீங்க வாசி பார்த்தா தெரியும். தேசத்துல அவ்வளவு கொடிய பஞ்சம். ராஜா ராஜ வஸ்திரத்துக்கு உள்ளுக்குள்ளாக அவன் சாக்கு வஸ்திரத்தை தரித்து கொண்டு அவன் தேசத்துல தண்ணி எங்கேயாவது கிடைக்குமான்னு சொல்லி அவங்க தேடி போகிற அளவுக்கு பயங்கர கொடிய பஞ்சம். ஆனா அந்த பஞ்சத்தின் மத்தியில தான் எலியாவை பார்த்து கர்த்தர் நீ காகத்து சாரி பார்த்து வீட்டுக்கு போய் அங்க போசிப்பேன்னு சொல்லிட்டார் கர்த்தர். பயங்கர பஞ்சம் நடந்துட்டு இருக்கு, பஞ்சம் ஓடிட்டு இருக்கு. ஆனா அந்த இடத்துலதான் கர்த்தர் சொல்றாரு, பெருமழை, நான் தேசத்துல மழையை கட்டளையிடுவேன். ஐயா, சூழ்நிலைகள் எதிராக நின்று கொண்டு இருக்கும் பொழுது, எதுவுமே நடக்காத போல இருக்கிற சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அதை நீங்கள் எப்படி பிடித்து கொண்டு எப்படி உங்க காதுகள் அந்த சத்தம் கேட்கறது தான் முக்கியம். நீங்கள் கேளுங்கள், உங்க வாழ்க்கையில ஒரு பெருமழை இரைச்சல் சத்தம், வாக்குத்தத்தம் என்கிறது நிறைவேறுகிறது வரைக்கும் வாக்குத்தத்தத்தை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்க காதுகள் அந்த பெரிய சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். தடை செய்யக்கூடாது. எப்ப வார்த்தை தடையாகுதோ அப்போ உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப உங்க காதுகள் எப்பொழுதுமே இந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கும். நீங்க கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீங்க எலியாட்ட ஒரு முறை தான் சொன்னாரு, இன்னைக்கு அப்படி நமக்கு அப்படி இல்லை. கர்த்தர் எங்க நீங்க வேதத்தை திறந்தாலும் சரி, நீங்க டிவி ஆன் பண்ணி மெசேஜை கேட்கலாம்னு சொல்லிட்டு நீங்க ஆன் பண்ணாலும் சரி, நீங்க வெளியில போகும்போது எங்கேயோ ஒரு இடத்துல கர்த்தர் உங்களோட திருப்பி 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 பேசிக்கொண்டே இருக்கிறார். தேவன் உங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறார். திரும்ப திரும்ப இல்ல நான் உனக்கு செய்வேன், நான் உனக்கு அதை செய்வேன். திரும்ப திரும்ப நீ ஆராதனைக்கு போகும் பொழுது ஆராதனை வேலையில, செய்தி வேலையில இல்ல, எத்தனையோ ஊழிய ஊழியக்காரருடைய செய்தின்னு கேட்கும் பொழுது, பாடலை கேட்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில கர்த்தருடைய வார்த்தை உங்களை திரும்ப திரும்ப உங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கு. நான் அதை செய்வேன், அந்த மழையை கட்டளையிடுவேன், மழையை கட்டளை. அப்போ உங்க காதுகள் அந்த சத்தத்தை கேட்டு பெரிய ஒரு இரைச்சல் சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். இல்ல உங்களை தேவனை கேட்க பண்ணிட்டே இருக்கிறார். உங்களை சோர்ந்து போக விட மாட்டார். ஒருபோது நீங்க சோர்ந்து விடாதீர்கள். ஐயா நடக்கவே இல்லையே, ஆறு முறை எலியா ஜெபம் பண்ணா ஆறாவது முறையும் ஆறு முறை நடக்கவே இல்லைன்னு சொல்லி எலியா சோர்ந்து போகல. ஏழாவது முறை முகக்குப்புற விழும் பொழுது ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பி வந்தது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில் ஒரு உள்ளங்கை மேகத்தை எழும்பி வர பண்ணுவார். அவர் எழும்பி வர பண்ணுகிற அதே நேரத்துல கர்த்தர் உங்களுக்காக ஒரு பெரிய ஒரு பெரிய மழையின் இரைச்சலின் சத்தத்தை, ஒரு கருத்த மேகத்தை கர்த்தர் உங்களுக்காக கட்டளையிட போகிறார்.
தேவனுடைய பெரிய மகிமை உங்க வாழ்க்கையில கட்டளையிட போகிறது. நீங்க பார்க்கக்கூடிய ஒரு சின்னதான், ஒரு சின்னதான் அப்படி இல்ல, ஒரு உள்ளங்கை தான் இல்ல, ஒரு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இன்றைக்கு இந்த இந்த நாள்ல தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.